Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபி தாங்க கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். எள் பூரண கொழுக்கட்டைங்க. ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக ஒரு நாள் ஆனாலும் பூ போல் இருக்கக்கூடிய கொழுக்கட்டை, விரிசல் ஏற்படாத எப்படி செய்யலான்னு நிறையா டிப்ஸோடு சொல்லியிருக்கேங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். சூப்பரான எள் பூரண கொழுக்கட்டை செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. விநாயகர் சதுர்த்தினாலே கொழுக்கட்டை தாங்க ஸ்பெஷல். நம்ம இன்றைக்கி எள் பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு நான் 2 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. கடைகளில் கிடைக்கிற அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். 1/4 கப் வெல்லம், 100 கிராம் கருப்பு எள், 4 ஏலக்காய், எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் தேவைப்படுங்க, 2 பிஞ்ச் உப்பு. வாங்க இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருப்பு எள்ளை வந்து ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கலாங்க. எள்ளில் வந்து ஏதாவது கல் தூசி இருந்ததுன்னா புடப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி புடச்சி எடுத்துருங்க. இல்லைன்னா சலிச்சு எடுத்துருங்க. சலிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வருங்க. மிதமான தீயில வச்சு வருங்க. கருப்பாக இருக்கிறதுனால வறுபட்டு தான் என்னன்னு தெரியாது உங்களுக்கு. இந்த மாதிரி வெடிக்கிற சவுண்டு வருங்க. அந்த மாதிரி சவுண்டு வந்தாலே நல்லா எள்ளு நல்லா பொரிஞ்சிட்ருக்குன்னு அர்த்தங்க. இப்போ நான் நசுக்கி பார்க்குறேன், நல்லா தோல் உரியுதுங்க. இந்த அளவுக்கு வறுபட்டிருந்தால் போதும். இதை எடுத்து இப்போ ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சுக்கலாங்க. எள்ளு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அரைக்கணும். அது ஆறட்டும். அதுக்குள்ளே அதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 கப் பச்சரிசி மாவை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் கடைகளில் கிடைக்கிற பச்சரிசி மாவு தான் வாங்கியிருக்கேன். கொழுக்கட்டைக்காக இருக்கிற மாவு இல்லைங்க, நார்மலான பச்சரிசி மாவு. ரொம்ப பவுடராக இருக்குங்க, நைஸாக. இந்த மாதிரி இருக்கிற மாவை நீங்கள் இந்த மாதிரி பேனில் நல்லா 2 நிமிஷம் மிதமான தீயில வருங்க. வறுத்தா ஒரு வாசனை வருங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்குங்க. இப்போ நம்ம மாவு நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வறுத்து செய்கிறப்ப உங்களுக்கு கொழுக்கட்டையில் வந்து விரிசல் ஏற்படாத இருக்குங்க, அரிசி மாவை வறுத்து செய்கிறப்ப. இப்போ நம்ம வறுத்து வச்ச எள் வந்து நல்லா ஆறிடுச்சிங்க. ஆறின பிறகு அதை ஒரு மிக்சி ஜாருக்கு எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு எள்ளை நல்லா முக்கால் பதம் அளவுக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா அதுலேருந்து எண்ணெய் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு முக்கால் பதம் அளவுக்கு மிக்சியை விட்டு விட்டு அரைங்க. அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு திரும்ப அதே மிக்சி ஜாரில் நான் வந்து ஒரு 1/4 கப் ப்ரௌன் சுகர் எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் வாசனைக்காக 4 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேங்க. அதையும் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போ இந்த பவுட்ரு பண்ண ப்ரௌன் சுகரை நம்ம அரைச்சி வச்சுருக்க எள்ளு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம அரைச்சி வச்சுருக்க எள்ளையும் வெல்லத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் எப்போயுமே எள்ளையும் வெல்லத்தையும் தனித்தனியாக அரைங்க. அப்போ தான் பூரணம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே தடவையில் அரைச்சிங்கன்னா எள்ளும் வெல்லமும் வந்து கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்கும். எள்ளில் வந்து ஆயில் பிரிகிற மாதிரி இருக்கும். அதனால் சரியாக அரைப்படாது. அதனால் தனித்தனியாக அரைச்சி பூரணம் வந்து இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு, எள்ளு பூரணங்க. இப்போ நான் அடுப்பில் வந்து 2 கப் மாவுக்கு 1.5 கப் தண்ணி வச்சுருக்கேன். 250 ml கப்பால் தான் நான் வந்து அரிசி மாவு அளந்திருக்கேன். அந்த கப்பால் 1.5 கப் தண்ணி வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணியிருக்காங்க. உப்பு ஆட் பண்ணி நல்லா தண்ணியை கொதிக்க வைக்கிறாங்க. நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி தாங்க கொழுக்கட்டைக்கு வந்து மாவு பிசையணும். அப்போ தான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு நாள் ஆனாலும் அதில் மேலே இருக்கிற மாவு வந்து காயாமல் நமக்கு பூ போல் சாஃப்டாக கிடைக்குங்க. சூடாக இருக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் சூடு கை பொறுக்க ஆறுனதுக்கப்புறம் ஸ்பூனை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சு கொடுங்க. இது ரொம்ப நைஸான மாவுங்கிறதால கையில் ஒட்டிட்டு வரும். அதனால் கொஞ்சம் லைட்டாக நீங்கள் நல்லா பிசைஞ்ச பிறகு எண்ணெய் போட்டு மூடி வச்சுருங்க. எண்ணெய் போட்டு மூடி வச்ச பிறகு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பால்ஸாக எடுத்துக்கோங்க. நான் அடியில் ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் போட்டிருக்கேன். அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் நல்லா வருங்க. அதனால் இந்த மாதிரி கையால் வந்து அழுத்தி கொடுத்துட்டு நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கட்டையால் ரவுண்ட் ஷேப் தேவையில்லை, ஏன்னா நம்ம இன்றைக்கி அச்சு வச்சு தான் செய்ய போகிறோம். அதனால் ஒரு ஓரலாக வர ஒரு ரவுண்ட் ஷேப்பை வந்து தேய்ச்சிக்கிங்க. ரொம்ப ரவுண்டாக வரணும்னு தேவையில்லை. இப்போ நான் இன்றைக்கி இந்த ரவுண்ட் ஷேப் அச்சு எடுத்திருக்கேங்க. அந்த அச்சில் நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற மாவை வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு சென்டராக கை வச்சு அழுத்துங்க. இந்த சென்டராக இருக்க பகுதியில் தான் நம்ம பூரணம் வந்து வைக்க போகிறோம், எள்ளு பூரணம். ஸ்பூனால் இந்த மாதிரி 2 ஸ்பூன் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம மூடுறோம் பார்த்தீங்கன்னா, மூடிட்டு கைக்கு வந்து ஹேண்டில் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஹேண்டிலால் இந்த மாதிரி புஷ் பண்ணிங்கன்னா அந்த அச்சும் நமக்கு அழகாக வந்துடும். மீதி இருக்க மாவை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக நம்ம வந்து எள் பூரண கொழுக்கட்டை வந்து செஞ்சாச்சு. அந்த அச்சை வச்சு திரும்ப அதே அச்சில் ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சிக்கிங்க. தேய்ச்சிட்டு உள்ளே வச்சுட்டு 2 ஸ்பூன் பூரணம் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மூடுங்க. கையால் அமுக்குங்க. மீதி இருக்கிற மாவை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் இந்த அச்சில் வச்சு செஞ்சுக்கலாங்க. இன்றைக்கி நம்ம 2 அச்சை பயன்படுத்தி செய்ய போகிறோம். ஒரு அச்சு பயன்படுத்தி முதல்ல அடுப்பில் வேக வச்சுக்கலாங்க. இப்போ வாங்க, நான் இட்லி பாத்திரத்தில் அடுப்பில் வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். அதில் நம்ம இடியாப்ப பிளேட்டு இல்லை இட்லி பிளேட்டு வேணாலும் எடுத்துக்கோங்க. ஈரமான துணி, வெள்ளை துணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எள்ளு கொழுக்கட்டையை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் வைங்க. வச்சா மிதமான தீயில ஒரு 15 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா நமக்கு வந்து பூரண கொழுக்கட்டை வந்து தயாராகிடுங்க. இது வேகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இன்னொரு அச்சில் வந்து கொழுக்கட்டை செய்யலாம். இந்த மாதிரி கூம்பு வடிவில் கடைகளில் கிடைக்குதுங்க.
இந்த இதில் வந்து உள்ளே எண்ணெய் தடவிக்கிங்க. எண்ணெய் தடவின பிறகு இந்த மாதிரி நான் எப்படி வச்சேன் பார்த்தீங்களா, ரவுண்டாக சின்ன ரவுண்டாக உருட்டி வச்சுட்டு கையில் உள்ளே வச்சு டிப் பண்ணுங்கள், எல்லா பக்கமும் ஓரங்கள்லாம் போகிற மாதிரி. அதுக்குள்ளே இப்போ இந்த பூரணத்தை வச்சுட்டு திரும்ப மேலே கொஞ்சம் கவர் பண்ணுறதுக்காக கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் மாவு எடுத்து இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா நமக்கு கூம்பு வடிவிலான கொழுக்கட்டை வந்து வந்துடும் பாருங்கள். பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஷேப்பை பார்த்துட்டு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க 15 நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை நல்லா வெந்துட்டு உள்ளே இருக்கிற அந்த எள்ளு பூரண கலர் தெரியுது பார்த்தீங்களா? நீங்கள் கையை மேலே வச்சு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்குங்க. ஒட்டாமல் இருந்ததுன்னா கொழுக்கட்டை வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம கூம்பு வடியில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டையும் மீதி இருக்கிற மாவில் ரவுண்ட் ஷேப்பில் நான் செஞ்சு வச்சுருக்க கொழுக்கட்டையும் வச்சு ஒரே டயத்தில் வேக வைக்க போகிறேங்க. நல்லா ஈரமான துணியை போட்டுக்குங்க, வெள்ளை துணி. நீங்கள் எண்ணெய் வேணாலும் அப்ளை பண்ணி வேக வச்சுக்கலாம், துணி இல்லாமல். நான் துணி போட்டு தாங்க வேக வைக்கிறேன். ரெண்டையும் வச்சுட்டு மூடிடுங்க. மூடிட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 15 நிமிஷம் வேக வைங்க. வேக வச்சிங்கன்னா நமக்கு சூப்பரான எள்ளு பூரண கொழுக்கட்டை வந்து தயாராகிடுங்க. இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொழுக்கட்டை வெந்திருக்கு, பார்த்தாலே தெரியுதுங்க. நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கணும். அந்த ஸ்டேஜ் வந்து எடுத்துக்குங்க. எடுத்துகிட்டு ஆற விடுங்க. ஆற விட்ட பிறகு ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் ஆனாலும் எள் பூரண கொழுக்கட்டை வந்து மாவு மேலே இருக்கிறது பூ போலேயே இருக்குங்க. விரிசல் எதுவும் ஏற்படாது. பாருங்கள், விரிசல் எதுவுமே இல்லாத சூப்பராக செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் பயன்படுத்தி சூப்பராக வருங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ரெண்டு விதமான கொழுக்கட்டையுமே நல்லா வெந்திருக்கு. எள்ளு அழகாக இருக்குது, வாசனையாக இருக்குங்க எள் பூரண கொழுக்கட்டை. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் எள் பூரண கொழுக்கட்டை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.